அதாவது எந்த வேலையும் வந்து குறைவான வேலை கிடையாது. இது வந்து கேவலமான வேலை, இந்த உலகத்தில் கேவலமான வேலைங்கிறது வந்து எதுவுமே கிடையாது. எல்லா வேலையும் நல்ல வேலை தான். எந்த வேலை நல்ல வேலைன்னா, எந்த வேலை கேவலமான வேலை அப்படின்னா, படிக்காமல் நீ செய்கிற எந்த வேலையும் கேவலமான வேலை தான். அது படிக்காமன்னா நீ ஒரு வேலை செய்கிற அப்படின்னா, இப்போ ஒரு ஆடு மேய்க்கிற அப்படின்னா ஆடு மேய்க்கிறதுக்கும் ஒரு படிப்பு படிக்கணும் நீ. அதை படிச்சுட்டு ஆடு மேய்க்கிறவருக்கு என்ன படிப்பு தேவை? ஒரு ஆடுக்கு எது உணவு, ஆட்டோட உணவு எது, செம்மறி ஆடு எத்தனை மாதத்துல வந்து கு க குட்டி போடும், ஒரு வெள்ளாடு எத்தனை மாதத்துல குட்டி போடும், வெள்ளாட்டோட குணம் என்ன, செம்மறி ஆட்டோட குணம் என்ன, என்னென்ன உணவுகளை சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த அது என்ன புல்லை சாப்பிடும், என்ன உணவுகளில் வந்து அது நல்லா பால் சுரக்கும். ஒரு வெள்ளாடு பால் சுரக்கணும் அப்படின்னா என்ன உணவு சாப்பிட்டா, இப்போ கடலை கடலை இலைகள் இருக்குல்ல, வேர்க்கடலை இலைகள், அதை சாப்பிட்டா நல்லா பால் சுரக்கும். இந்த மாதிரி விஷயத்த நிறைய வந்து கற்றாழையெல்லாம் வந்து ஆட்டுக்கு மாட்டுக்கு வெட்டி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அது என்னென்ன உணவு சாப்பிடும், இந்த மாதிரி ஆடு மேய்ப்பவருக்குன்னு ஒரு அறிவு இருக்குது. அதை கற்றுக் கொடுக்குற அதுக்கு ஒரு படிப்பு இருக்கணும். அது ஒரு மாதம் படிப்பாக இருக்கலாம், ரெண்டு மாதம் கோர்ஸாக இருக்கலாம். ரெண்டு மாதத்துல ஒரு ஆடு மேய்க்கிறதுக்கான படிப்பை கற்றுக்கணும். எதுவுமே தெரியாமல் ஒரு வேலையை செய்யக்கூடாது, படிச்சுட்டு போய் வேலையை செய்யணும். அப்போ படிக்காமல் நீ ஆடு மேய்ச்சா அது வந்து உனக்கு வந்து தாழ்ந்த வேலை. அது படிச்சுட்டு ஆடு மேய்க்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸு, அது எப்படி அதுக்கு ஒரு பேர் பிஏ பிஎஸ்சி அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு பேர் வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு அதை அது ஒரு டிப்ளமா கோர்ஸாக கூட இருக்கலாம். அந்த டிப்ளமோ கோர்ஸை முடிச்சுட்டு நீ ஆடு மேய்ச்சன்னா நீ படிச்சுட்டு அந்த ஆடை மேய்க்கிறேன்னு அர்த்தம். அப்போது உன்னை யாரும் குறைவாக நினைக்க மாட்டாங்க. ஆடு மேய்க்கிற அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சிரிக்க மாட்டாங்க. நீ மாடு மேய்க்க தான் லாய்க்கு அப்படின்னு அந்த காலத்தில் ஏன் சொல்லுவாங்கன்னா, மாடு மேய்க்கிறதுக்குன்னு ஒரு படிப்பு கிடையாது. அதனால் படிக்காதவங்க செய்கிற வேலை எதுவாக இருந்தாலும் அது தாழ்ந்த வேலையாக பார்க்கப்பட்டது. இப்போவும் சரி எப்பவும் சரி. நீங்கள் வண்டியே ஓட்டினாலும் இப்போ பெரிய லாரி ஓட்டுவாங்க, லாரி ஓட்டுவாங்க அல்லது பஸ் ஓட்டுவாங்க, எட்டாம் வகுப்பு படிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஆனால் அவங்க ஓட்டுற வேலை, அவங்க செய்கிற வேலை ஒரு மிகப்பெரிய வேலை. ஏன் தாழ்வு மனப்பான்மைன்னா அதுக்குன்னு ஒரு படிப்பு இருக்குது. அந்த படிப்பை படிச்சுட்டு அது இப்போ டிரைவிங் டிரைவர்னால் டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்குறதுலாம் வந்து அது கிடையாது. அது லைசன்ஸுங்கிறது வேறு. ஓட்டுநர் என்பதற்கு ஒரு படிப்பு இருக்கணும். ஒரு ஓ அதை வந்து இப்போ டிரைவிங்னா நல்ல யாரோ தனியாக, அதாவது இப்போ அது இந்த இன்ஸ்டியூஷன் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் கற்றுக்குறாங்கல்ல, ஒரு ப்ளஸ் வீட்டிலே உட்காந்துக்கலாமல் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கல்லூரிக்கு போகிறாங்களா, அதே மாதிரி ஓட்டுநர் என்கிற அந்த உரிமத்தை பெறுவதற்கு அது அவங்க வந்து அதற்குன்னு ஒரு கல்லூரி அல்லது கல்லூரியில் போய் கற்றுக்கணும். ரெண்டு வருஷம் பயிற்சி பெறணும். அப்போ தான் அவங்க ஓட்டுநர் ஆக முடியும். அல்லது ரெண்டு வருஷம் அல்லது ஒரு மாதம் அல்லது ஆறு மாதம் அதுக்கு ஒரு தேர்வு. அந்த தேர்வை அவங்க எத்தனை மாதத்தில் முடிக்கிறாங்களோ அதற்கான சான்றிதழை அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பே குறைந்தபட்சம் ஒரு மூணு மாதமாவது அந்த க கல்லூரியில் போய் படிக்கணும், ஒரு டிப்ளமோ கோர்ஸ். அப்போ நான் வந்து அப்போ லாரி ஓட்டுற அல்லது பஸ் ஓட்டுறவங்க எல்லாருமே வந்து நான் இந்த மாதிரி பிஏ மாதிரி அவங்களுக்கு ஒன்று, அவங்களுக்கு ஒரு படிப்புக்குன்னு ஒரு பேர், என்ன படிச்சிருக்க அப்படின்னா அந்த படிப்பை அவங்க சொல்லுவாங்க. அப்போ படிச்சுட்டு தான் அந்த டிரைவரை அவங்க வேலை பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அது தாழ்ந்த வேலையாகவோ அவங்களுக்கு அந்த வண்டியை ஓ அந்த ஓட்டுநராக வேலை பார்ப்பவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படாது. என்ன தான் படிக்காமல் நீ கோடீஸ்வரரானாலும் நான் படிக்காதவன் படிக்காதவர் என்கிற எண்ணம் அந்த கோடீஸ்வரருக்கு இருக்க தான் செய்யும். அதனால் வந்து கோ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, படிக்கலைனாலும் பரவாயில்ல, கோடீஸ்வரர் ஆகிட்டா அந்த படிக்கலைங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மையை நீக்கிடலாம், நிறைய பணம் சம்பாதிச்சிட்டா நான் படிக்கலைங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எவ்வளோ தான் பணம் சம்பாதிக்கலாம், நான் இப்போ பணம் சம்பாதி நீ வந்து பெரிய கோடீஸ்வரர் ஆனாலும் நீ அடிப்படையில் நீ படிக்கலை அப்படின்னா, ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் உனக்கு இல்லை அப்படின்னா உனக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கும். பேசிக் குவாலிஃபிகேஷன் மட்டும் கிடையாது, பேசிக் குவாலிஃபிகேஷன் அதை தாண்டி நீ என்ன வேலை பார்க்குறியோ அந்த வேலைக்கு பொருத்தமான ஒரு படிப்பு. ஒரு டீ கடை வைக்கிறேன்னா அந்த டீ கடைக்கு டீ கடை வைக்கிறதுக்கு டீ கடையை நடத்துவது எப்படி, அது சம்மந்தமான ஒரு புத்தகம், அதை படிக்கிற ஒரு படிப்பு, ரெண்டு மாதம் கோர்ஸ், அதை முடிச்சுட்டு தான் வந்து நீ டீ கடை வைக்கணும். அப்படி முடிச்சுட்டு வர்றவங்க தான் டீ கடை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அது மாதிரி ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, ஆடு மேய்க்கிறதுக்கும் மாடு மேய்க்கிறதுக்கும் ஒரு பொதுவான ஒரு படிப்பு. ஆடு மேய்ச்சிக்கலாம், மாடு அந்த படிப்பை படித்தா ஆடு மேய்ச்சிக்கலாம், பா மாடு மேய்ச்சிக்கலாம், பன்னி மேய்ச்சிக்கலாம். இது எல்லாமே அந்த படிப்பில் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு பன்னி என்னத்தை சாப்பிடும், எந்த காய்கறிகளை சாப்பிடும், அதை எப்படி வளர்க்கணும், அதுக்கு என்ன நோய்கள் வரும், ஒரு ஆட்டுக்கு என்ன நோய் வரும், ஒரு மாட்டுக்கு என்ன நோய் வரும், என்னென்ன உணவுகளை சாப்பிட்டா அதுக்கு நல்லா பால் சுரக்கும், அது எத்தனை மாதம் கர்ப்பம் தரிக்கும், அந்த மாதிரி எப்படி தனியாக குட்டிகளை எப்படி வளர்க்கணும், தடுப்பூசி என்ன போடணும், இது இது சம்மந்தமான ஒரு படிப்பை முடித்தா தான் நீ ஆடு மாடு பன்னி இந்த அந்த படிப்பை படித்தா ஆடு வ ஆடு வளர்த்துக்கலாம், மாடு வளர்த்துக்கலாம், பன்னி வளர்த்துக்கலாம். அப்போ படித்தவர் தான் அந்த அப்போ வந்து ஒருத்தர் ஆடு மேய்க்கிறாருன்னா அவரை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவர் படிச்சிருக்காரு, அதை வள ஆடு மேய்க்கிற ஆடு ஆடுகளை எப்படி வளர்ப்பது மேய்ப்பது என்பது தொடர்பான படிப்பை அவர் படிச்சிருக்காரு அப்படின்னு ப படித்தவங்க தான் ஆடு மேய்ப்பாங்க. இப்போ இந்த உலகத்தில் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதுக்கு அது சம்மந்தமாக படிச்சிருக்கணும், அவங்க செய்கிற தொழில் சம்மந்தமாக படிச்சிருக்கணும். படிக்காமல் ஒரு டீ கடை கூட இங்கே யாரும் வைக்கக்கூடாது. டீ கடை சம்மந்தமான படிப்பு ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் எல்லாருக்குமே இருக்கணும். ஒரு பத்தாவது வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருமே படிச்சிருக்கணும். அப்போ தான் அப்புறம் தான் இந்த தொழில் படிப்பு. தொழில் படிப்புங்கிறது அப்புறம் அப்போ பத்தாவது வரைக்கும் எல்லாருமே படிச்சிருக்கணும். அதுக்கு பிறகு இந்த தொழில் படிப்பு, அவங்க என்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழில். முதல்ல ஒரு தொழில் செய்வாங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா வேற ஒரு தொழிலுக்கு போவோம். வேறு தொழில் போனால் வேறு தொழில், அந்த தொழில் எந்த தொழிலுக்கு நீ போறியோ அந்த தொழில் சம்மந்தமான ஒரு படிப்பு அங்கே இருக்கும். அதை நீ படிச்சுட்டு தான் நீ அந்த தொழிலே செய்யணும். படிக்காமல் எந்த தொழில், ஒரு கொத்தனாரா சித்தாளா அதுக்குன்னு தகுந்த மாதிரி படிப்பு.
படித்தவங்க தான் வேலை, படித்தா தான் தொழில் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இங்கே கொண்டு வந்துட்டா, அப்போ அதெல்லாம் கற்றுக் கொடுக்குறதுக்கு ஏராளமான ஆசிரியர்கள் தேவை. அப்போ அவர்களுக்கு வேலை கிடைக்கிறது. அப்போ ஒரு வேலை செய்கிறவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வராது. அப்போ நிறைய பேர் வந்து அவர் வாழ்க்கையில் நாலு தொழில் பார்த்துருப்பார் அப்படின்னா நாலு தொழில் சம்மந்தமான படிப்பை அவர் படிச்சிருக்காருன்னு அர்த்தம். நிறைய படிச்சிருக்காருப்பா, நான் அந்த வேலை பார்த்துருக்கேன், சித்தாள் வேலை பார்த்துருக்கேன், கொத்தனாராக இருந்திருக்கேன், அப்புறம் கொஞ்ச நாளாக டிரைவராக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, அப்புறம் இப்போ தான் நான் வந்து இப்போ ஒரு இடத்துல அப்புறம்லாம் வாட்ச்மேனெல்லாம் இருந்திருக்கேன். அப்புறம் வாட்ச்மேனுக்கு ஒரு படிப்பு இருக்கணும், அவர்களுக்குன்னு உரிமை, இத்தனை மணி நேரம் தான் வேலை பார்க்கணும், அதில் வாட்ச்மேனாக வேலை பார்க்கணுன்னா என்னெல்லாம் பண்ணணும், எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலைக்கும் ஒரு படிப்பு இருக்கணும். படிப்பு இருந்து இப்போ படித்தவங்க இப்போ வேலை பார்க்குற அத்தனை பேருமே வந்து யாருமே தாழ்ந்தவர்கள் கிடையாது. படிச்சுட்டு வேலை பார்த்தா அது வந்து தாழ்வே கிடையாது. படிக்காமல் நீ வேலை செய்கிறதுக்கு பொருத்தமான ஒரு படிப்பை நீ படிக்காமல் அந்த வேலையை செஞ்சால் அது தாழ்வான வேலை. ஆடு மேய்க்கிறதையும் மாடு மேய்க்கிறதையும் ஏன் தாழ்வாக நினச்சாங்க அப்படின்னா, அது சம்மந்தமான ஒரு படிப்பு இல்லை, அதனால் அது தாழ்வாக நினச்சாங்க. அந்த படிப்பை படித்தா தான் நீ ஆட்டையும் மாட்டையும் மேய்க்க முடியும் அப்படின்னா, அப்போ ஆட்டையும் மாட்டையும் மேய்க்கிறவங்கள பார்த்தாலே அவங்க படிச்சிருக்காங்க, அந்த வேலையை அவங்க பார்க்குறாங்க, அவங்க அது சம்மந்தமான அறிவுடையவர்கள். அது அது அப்போ அந்த ஆடு மேய்க்கிறதையும் மாடு மேய்க்கிறதையும் இன்னும் சிறப்பாக எப்படி செய்யலாம், அந்த அறிவு அவங்களுக்கு வேலை செய்யும். ஆடு ஆடு மேய்க்கிறவங்க மே மாடு மேய்க்கிறவங்களும் என்றைக்கும் வந்து வீணாக தான் போவாங்க, அவங்க முன்னேறவே மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு கல்வி அறிவு இருக்காது, அது சம்மந்தமான அறிவு அவர்களுக்கு இருக்காது. அதை எப்படி மேலும் மேலும் முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறது, ஒன்று பேசிக் குவாலிஃபிகேஷன் இருக்காது, பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்க மாட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அது சம்மந்தமான படிப்பு படிச்சிருக்கும், அந்த ச அதுக்கு சம்மந்தமான ஒரு படிப்பு இங்கே இல்லை, அதனால் அவங்க படிக்காமல் ஆடு மேய்க்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அப்போ அந்த ஒரு பத்தாவது மு ஆடு மேய்க்கிறாங்க மாடு மேய்க்கிறாங்கனாலே கண்டிப்பாக பத்தாவது முடிச்சிருப்பாங்க. பத்தாவது முடிச்சதுக்கப்புறம் அது சம்மந்தமான ஏதாவது டிப்ளமோ கோர்ஸ் இருக்கும். ஆடு மாடை எப்படி மேய்க்கிறது, ஆடு அது சம்மந்தமான ஒரு டிப்ளமோ கோர்ஸ் ஒரு ஆறு மாதம் கோர்ஸ் இருக்கும், அதில் ஒரு வருஷம் கோர்ஸ் இருக்கும். அதை முடிச்சுட்டு தான் அவங்க அந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பா பார்க்குற மக்களுக்கு அந்த வேலையை ஆடு மேய்க்கிறவங்களையோ மாடு மேய்க்கிறவங்களோ குறைவாகவே எடை போட மாட்டாங்க.